வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். எங்கள் மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஒட்டன்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு வருஷமாக நல்ல முறையில் சுபிட்சமாக இயங்கிட்டு வருது. நமக்கு ஆஃபீஸ் ஒட்டன்சத்திரத்தில் இருந்தாலுமே கூட ஜாதகம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லேருந்துமே இருக்குங்க. குறிப்பாக சொல்லப்போனால் திருப்பூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர்னு வடக்கு ஏரியாவை சேர்ந்த பொண்ணுங்க பசங்க ஜாதகம் வேணும்னாலும் நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வசிக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க ஜாதகம் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே அது மாதிரியான வரங்களுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறவங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க, ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, விவசாய குடும்பத்தை சேர்ந்த பசங்க பொண்ணுங்க ஜாதகம்னு நிறையவே இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு சின்ன சின்ன கடைங்களுக்கு வேலைக்கு போகிற பசங்க பொண்ணுங்க ஜாதகமே அதிகமாக இருக்குது. நீங்கள் என்ன மாதிரியான ஒரு குவாலிஃபிகேஷனில் கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கோ பசங்களுக்கோ வரன் பார்க்குறீங்களோ அந்த எதிர்பார்ப்பை பயோடேட்டாவோட சேர்த்து வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு ஜாதகத்தை அனுப்புங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான வரங்களை நீங்களே செலெக்ஷன் பண்ணி உங்கள் பொண்ணுங்களுக்காக இருந்தாலும் பசங்களுக்காக இருந்தாலும் செலெக்ஷன் பண்ணி பார்த்துக்கலாம். வெளிநாட்டிலையும் சரி பசங்க பொண்ணுங்க ஜாதகம் ஒர்க் பண்ணக்கூடியவங்க நிறையவே இருக்குது. அதே மாதிரி டாக்டர் ஃபீல்டுன்னு எடுத்துக்கிட்டால் எம்பிபிஎஸ், எம்டிஎஸ், பீடியாட்ரிக்னு நிறைய பேர் அப்டேட் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரியான வரங்களை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் எண்பது ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு. இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அப்டேட் பண்ணலாம். அப்டேட் பண்ண அடுத்த செகண்டே உங்கள் வாட்ஸ்அப்கே டேரெக்டாக லிங்க்கு, பாஸ்வேர்டு, ஐடி எல்லாமே கொடுத்துருவோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் பசங்க பொண்ணுங்க கல்யாணம் எங்கள் மேட்ரிமோனி மூலியமாக நடக்கணும்னு நாங்கள் அட்டை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.